Thailand soup instant soup packet ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா instant Chinese roll noodles clear soup எவாரா style அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. எவாரா ஸ்டைல்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறேன்னு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சிம்பிள். வெறுமனே இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வாட்டரில் நம்ம பாயில் பண்ணி இந்த சீசனிங்ஸை போட்டு சாப்பிட வேண்டியதான், அவ்வளோதான். வேணும்னா ஏதாவது வெஜிடபிள்ஸ் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஏதாவது நான்வெஜ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி எதுவும் இல்லை. இது வெறுமனே சிம்பிளாக இதை மட்டும் போட்டு எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க, நல்லா இருக்கான்னு பார்க்கலாம்.
பாருங்கள், இண்டக்ஷன் ஸ்டவ்வில் தான் வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன். இதை வந்து வேக வச்சுக்க போகிறேன். இந்த ஃப்ளேக்ஸை வேக வச்சுக்கலாம். தின் ஃப்ளேக்ஸாக தான் இருக்குது, அதனால் ஈஸியாக வெந்துடும் போல் இருக்குது. பால் பிரதமர் பண்ணுவோம்ல, அதுக்கு வரும்ல ஃப்ளேக்ஸ், அது மாதிரி இருக்குது. ரெண்டு நிமிஷத்தில் வெந்ததுக்கப்புறம் அந்த மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சீசனிங் பவுடரை போட்டுடலாம். ஒயிட் பெப்பரை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, உடனே நல்லா போட்ட உடனே ஒரே நிமிஷத்தில் நல்லா வெந்துருச்சு. இப்போ மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்களா, சீசனிங்ஸ் கொடுத்துருக்காங்களா, அதில் பார்த்தா இப்படி இருக்குது, அதை ஆட் பண்ணிக்கலாம். எப்படி சுருண்டுருச்சு பாருங்களேன் வெந்தோடனே. இது கூட நம்ம பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம், சீசனிங்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது கூட ஒயிட் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, Thailand instant Chinese roll noodles clear soup ready ஆயிடுச்சு. இதில் கொத்தமல்லி போட்டுக்கலாம், நம்ம ஹெர்ப்ஸ் போட்டுக்கலாம். அப்புறம் அவங்க வந்து இதில் வந்து எக் இருக்குல்ல, எக் ஆட் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் இது பண்ணதுக்கப்புறம் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற எக் ஆட் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் மீட் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வெஜ்ஜாக இருந்ததுன்னா நம்ம நம்மளோட கேரட், பீன்ஸ் இதெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதான் clear soup, Chinese roll noodle clear soup. இதான் பார்த்தீங்களா, நல்லா இருக்கா?
டேஸ்ட் எப்படி இருக்கு?
ஸ்பைசி.
நல்லா இருக்கா?
நல்லா.
சாப்பிடு.